அந்த மாதிரி என்ன செய்யறாங்க? பெண்களை வந்து இப்போ நம்ம பள்ளிவாசலுக்கு அனுமதிக்கிறோம். இந்த மாதிரி பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர்றதுல பிரச்சனை ஏற்படுதா இல்லையா? பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரலாமா கூடாதா அப்படின்னு கேட்டா, வரலாம் என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. அந்த ஆதாரம் இருந்தால் ஆதாரத்தை ஏற்றுக்கிற வேண்டியதானே. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் நீங்கள் புகாரிலே பார்க்கலாம், ஏராளமான செய்திகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெண்கள் ஐவேளை தொழுகைக்கும் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறார்கள், சுபுவுக்கு வந்திருக்கிறாங்க. ஆயிஷா நாயகம் சொல்றாங்க, அதாவது பள்ளிவாசலுக்கு சுபுவுக்கு பெண்கள் வருவாங்க, போர்வைகளால் தங்களை போர்த்து கொண்டு வருவார்கள். இருட்டின் காரணத்தினால் அவர்களை எங்களால் அடையாளம் காண முடியாது. முகம் தெரிந்தால் வருவாங்க, ஆனால் அந்த கடுமையான இருட்டில் ஃபஜர் தொழுகை நடைபெறுமா? இன்னைக்கு உள்ள மாதிரியான தெருவிளக்குகள்லாம் இல்லையில. அப்ப இருட்டில் யார் வந்தார்கள் என்பது தெரியாத அளவுக்கு, முகத்தை நாங்கள் பார்க்க முடியாத அளவுக்கு பெண்கள் ஆடைகளால் தங்களை போர்த்து கொண்டு வருவார்கள் என்ற ஹதீஸ் இருக்குது. சுபுக்கு ரசூலுல்லாஹ் காலத்தில் பள்ளிக்கு வந்தாங்களா இல்லையா? இந்த அனுமதியை தடை செய்யணுங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் இருந்த அனுமதியை கேலி பண்ணுகிறார்கள். யாரு? சுன்னத் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள், தப்லீக் ஜமாத் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், தரிக்காவாதிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் எதை கேலி பண்றாங்க? ரசூலுல்லாஹ் காலத்தில் பள்ளிவாசலுக்கு வந்தாங்களாம், அதை மறுக்கலை. ஆனால் இந்த காலம் அப்படிப்பட்ட காலமா? எவ்வளவு மோசமான காலம். இந்த காலத்தில் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரலாமா? பெண்கள் கடவீதிகளுக்கு போகலாம். பெண்கள் வந்து என்ன செய்யலாம்? ஜவுளி கடையில் போய் நிற்கலாம், நகைக்கடையில் போய் நிற்கலாம், சினிமா கொட்டைக்கு போகலாம், தர்காவில் போய் நிற்கலாம். எங்கே வரக்கூடாது? அது கூட பள்ளிவாசலுக்கு வர்றது. பள்ளிவாசலுக்கு வந்தால் குழப்பம் வந்துருமே, ஆண்களும் பெண்களும் உரசிக்கிடுவாங்களே. அப்படி நடக்குதா பள்ளிவாசல்ல? ஆண்கள் தனியாக அவங்களுக்கென்ற இடத்துல அவங்க இருக்கிறார்கள், பெண்கள் அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்துல அவங்க இருக்கிறார்கள். இந்த பெண்கள் ஆண்கள் பள்ளிவாசல்ல துழுவுறதுக்கு வர்றாங்களே, இதை பொறுக்க முடியாமல் மார்க் அறிஞர்கள் எப்படி பேசுறாங்க? பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது. நம்ம காலத்திலேயாவது இரவே பகல் மாதிரி இருக்கிறது, ஒரு பாதுகாப்பான ஒரு ஏரியாவா இருக்கிறது. முஸ்லிம்கள் இருக்கிற ஏரியாவில் முஸ்லிம்கள் போய் தொழுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் அபூஜஹல், உத்துபா, சைபா போன்ற எதிரிகள் இருந்தாங்களே, அந்த நேரத்தில் யூதர்களும் நசராக்களும் கலந்திருந்தாங்களே முஸ்லிம்களோட. அந்த நேரத்தில் சுபுவுக்கு போறது எவ்வளவு கஷ்டம், அந்த நேரத்தில் இஷாவுக்கு போறது எவ்வளவு ஆபத்து. அல்லாஹ்வுடைய தூதர் அதை என்ன செய்யல, பார்க்கல. உங்களுக்கு பள்ளிவாசலுக்கு வரதுக்கு அனுமதி இருக்கிறது. சுபுகுல பெண்கள் வந்தார்கள், இஷாவுல வந்தார்கள், ஜும்மா தொழுகையில் வந்து கலந்து கொண்டார்கள். நபிகள் நாயகம் காலத்தில் கிரகண தொழுகையில் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்து கலந்து கொண்டார்கள், பெருநாள் தொழுகையில் வந்து நின்றார்கள். அப்ப ஆண்கள் வரக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே வந்து பங்கெடுத்தார்கள். அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யணும்? ஆதாரம் இருக்குதா? நம்ம எல்லாரும் அனுமதிப்போம். இப்படி வரணும். நாங்க வந்து அனுமதிக்க மாட்டோம், அது பதில் இல்லை.